வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். அனைத்து விவசாய பெருமக்களையும் வணங்கி மகிழ்கிறேன். வைகறை வேளாண்மை வேளாண் முற்றத்தின் சார்பாக 1000வது நாள் விழா வெற்றி விழாவாக கொண்டாடப்பட இருக்கிறது. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி என்று வியாழக்கிழமை பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் தலைநகரிலே திருச்சி சாலையிலே JK மகாலிலே நடைபெற உள்ளது. இந்த 1000வது நாள் வெற்றி விழாவிற்கு இயற்கை வேளாண் விஞ்ஞானிகள், இயற்கை விவசாய முன்னோடிகள், பல்வேறு விவசாயம் தொடர்பான ஆராய்ச்சியாளர்கள், பொறியாளர்கள் மற்றும் இயற்கை வேளாண் விவசாயிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நஞ்சற்ற உணவை எப்படி படைப்பது என்பதற்கு பல்வேறு தொழில்நுட்பங்கள், சுமார் 20க்கும் மேற்பட்ட தொழில்நுட்பங்கள் ஆராய்ச்சி வடிவிலே கட்டுரையாகவும் விளக்கமாகவும் விளக்க உரையாகவும் உங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. வாருங்கள், உங்களுடன் இணைந்து இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வோம். வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
வணக்கம். செல்வகுமாரின் 2025 வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கையின் அப்டேட்ஸ், அதாவது மேலும் உறுதிப்படுத்துதல் தொடர்பாக நிகழ்வுகள் மழை கணிப்பதற்குள் மழை பெய்யாது என்று நினைக்கக்கூடிய நேரத்திலும் மழை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 29 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. தலைப்பை பார்த்தீங்கன்னா கணிப்பதற்குள் கனமழை. ஏன் இதை போட்டிருக்கேன்னா, உலக வானிலையாளர்கள் மழை பெய்யாது அப்படின்னு ஒரு மாதிரியையோ அல்லது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் ஒரு அறிவிப்பாகவோ மாதிரியாகவோ அல்லது பல்வேறு வானிலையாளர்கள் மழை பெய்யாது என்று நினைப்பார்கள். அறிக்கை கூட பெய்யாது இடைவெளி அப்படின்னு நினைக்கும் பொழுது கூட மழை பொழிவு தொடர்ந்துட்டே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு பாருங்க, எந்தவித நிகழ்வுமே இல்லை, வங்கக்கடல்ல இல்லை. ஆனால் நிகழ்வு குஜராத்துக்கு போயிடுச்சு, மகாராஷ்டிரா கரையோரத்துக்கு போயிட்டு மும்பைக்கு மழைப்பிடிப்பை கொடுத்துட்டு இருக்கு, அங்கே பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்குது ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவையும். இன்னும் வந்து உங்களுக்கு புகைப்படம் வந்திருக்காது, இன்றிலிருந்து வர தொடங்கும் வெள்ள பாதிப்பெல்லாம். நேற்றைக்கே வந்துருச்சு கொஞ்சம் உள் மகாராஷ்டிராவெல்லாம். இப்படி நிகழ்வு மகாராஷ்டிரா கடற்கரைக்கு போயிடுச்சு. அப்போ எங்கே போகும் காற்று? திசை மாறிடும். இன்னொரு நிகழ்வு எங்க இருக்குன்னா தென்சீன கடல்ல வியட்நாம கலந்துட்டு இருக்கு.
இடையில எந்த நிகழ்வும் இல்லை. இதனிடையே திடீரென்று நேற்றைக்கு புதிய நிகழ்வு உருவாகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். என்னைக்கு? இன்னைக்கோ நாளைக்கோ உருவாகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நாளைக்கு தான் உருவாகும், 30ஆம் தேதி உருவாகும், அது 1ஆம் தேதி 2ஆம் தேதி தீவிரமடைஞ்சு வரும்னு எதிர்பார்க்கும்போது நேற்றே உருவாயிடுச்சு. இன்னைக்கு காலையில் ஸ்ட்ராங்காகவே இருக்கு சிஸ்டம். அப்போ நாளைக்கே அது தாழ்வு நிலையாகவும் நாளை திருச்சி தாழ்வு பகுதியாகவும் காந்தி ஜெயந்தி என்று மண்டலமாகவும் மாறப்போகுது பாருங்க, என்ன ஸ்பீடா. அப்போ வரப்போகிற நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியாகத்தான், ஒரு தாழ்வு நிலையாகத்தான் இருக்குன்னு எதிர்பார்த்த நிலையில அது மண்டலமாக மாறப்போகுது. ஆனால் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் 3 நிகழ்வு 4 நிகழ்வு இருக்குன்னு சொன்னோம். இப்போதான் ஒரு நிகழ்வு கரையை கடந்து போயிட்டு இருக்கு குஜராத்துக்கு. இன்னொரு நிகழ்வு இந்த வரப்போகுது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. அடுத்தது முதல் வாரத்தில் ஒன்று, ரெண்டாவது வாரத்தில் ஒன்று, 4 நிகழ்வு இருக்கு. ஆனால் அதில் இறுதி நிகழ்வு புயலாக மாறும்னு சொல்லிக்கோம். ஏன் இந்த இப்போ வரப்போகுது பாருங்க, இப்போ இந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அடுத்த நாள் வரப்போகிறது கூட புயலாக மாறலாம், சக்தியாக கூட மாறலாம், வாய்ப்பு இருக்கு. ஒரு 75 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு சாதாரண ஒரு மார்ஜின் புயலாக கூட மாறலாம், பேர் வச்சிருவாங்க அவ்வளோதான், அப்படி கூட மாறலாம். ஆகவே கணிப்பு ஒன்றாக இருக்கும், ஆனால் தீவிரம் பெரிதா இருக்கும். உண்மை பார்க்கத்தானே போறீங்க. ஜனவரி வரைக்கும், 2026 ஜனவரி வரைக்கும் பார்க்கத்தான் போறீங்க. கணிப்பை விட கூடுதலாக தான் இருக்கும். கணிப்பை விட நீங்க காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகணுங்க, மண்டலமாக மாறும். மண்டலமாக மாறும் நினைப்பீங்க, அது புயலாக மாறும். அந்த அளவிற்கு நிகழ்வு இருக்கு. மழை பெய்யாது நினைப்பீங்க, திடீர்னு ஒரு நிகழ்வு உருவாகும். அது மெதுவாக தான் வரும்னு நினைப்பீங்க, வேகமாக வரும். ஆனால் கணிப்புக்கு குறைவான மழை பெய்யாது, கணிப்புக்கு அதிகமாக தான் இருக்கும் மழை. யாரோட கணிப்புக்கு அதிகமா? உலக வானிலையாளர் மாதிரிகள் கணிப்புக்கு அதிகமாக தான் இருக்கும் மழை. உதாரணத்துக்கு கஜா புயலை பார்த்துங்களேன். நான் புயல் அதை போட்டு பயமுறுத்த விரும்பல, உதாரணத்துக்கு சொல்றேன். 85, 90, 100 கிலோமீட்டருக்கு மேலே உலகத்தில் எந்த வானிலையாளர்களும் சொல்லலை. என்ன ஆணிச்சு, எத்தனை கிலோமீட்டரு, எவ்வளோ மோசமான ஒரு பாதிப்பு. ஆகவே கணிப்புக்கு அதிகமாக தான் இருக்கும் மழை. ஆனால் இந்த வருஷம் அதிகமான மழை தரக்கூடிய நிகழ்வு தான். காற்று கொடுத்தாலும் அது சாதாரணமாக அது எந்தவித பாதிப்பையும் பெருசாக கொடுக்காது காற்று. ஆனால் காற்றோடு வந்தாலும் அது பெருசாக பாதிப்பு கொடுக்காது, மழை தான் அதிகமாக கொடுக்கும். நிறைய நிகழ்வுங்க 1 by 1 1 by 1 வந்துட்டே இருக்கும். மாதத்துக்கு குறைஞ்சது 4 வரும். இடைவெளி நாள் மிக குறைவாக இருக்கும். இடைவெளி நாள் குறைவாக இருக்கும், வந்தால் ஒரு நாள் இடைவெளி தான் இருக்கும். அதனால வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு கணிப்புக்கு அதிகமான மழையாக இருக்கும். கணித்து ரிசல்ட் சொல்றதுக்குள்ள மழையாக இருக்கும். மழை பெய்யாதுன்னு கணிப்பு கொடுக்கும் பொழுது மழை பெய்யும். மழை ஓயும் என்று சொல்லும் பொழுது அடுத்த மழை தொடங்கிறோம். ஆக இப்படிப்பட்ட வானிலை அமைப்பாகத்தான் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இருக்கும். சரி, எப்போ தொடங்குது? அக்டோபர் 18 அல்லன்னா 19ஆம் தேதி. நம்ம அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் தொடங்குது. அப்போ தொடங்குற போது ஒரு தாழ்வு பகுதியால் தான் தொடங்கும், சும்மா தொடங்கிறாது. ஏதோ ஒரு தாழ்வு பகுதி தான் வந்து பருவமழையை தொடங்கும். அப்போ தீபாவளி நேரத்தில் மழை இருக்கும்.
தீபாவளிக்கு முன்னாடி மழை இருக்கும். ஆனால் அந்த மழை இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் அளவு இருக்காது, இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும். கொடை இல்லாமல் போக முடியாது, ஆனால் பாதிக்கும் மழையே இருக்காது. வியாபாரிகளுக்கு அவ்வப்பொழுது இடையூறு கொடுக்கும், ஆனால் வியாபாரம் பண்ணலாம். நடமாட முடியாத மழை அல்ல, நனைக்கும் மழை முதல் மிதமான மழை வரை இருக்கும். புரியுதுங்களா? இப்படி தீபாவளிக்கு முந்தைய நாட்களில் இருக்கும். தீபாவளி நாளிலும் மழை இருக்கும். 24ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். அதற்கு பிறகு மாத இறுதியிலிருந்து தீவிரமடையும். அடுத்த நிகழ்வு ஸ்ட்ராங் அக்டோபர் இறுதி தான் முழுமையான ஒரு வடகிழக்கு பருவக்காற்றை கொண்டு வரக்கூடிய வலிமையான வடகிழக்கு காற்று குவிதலை ஏற்படுத்தக்கூடிய மழையாக இருக்கும். சரி, அப்ப இது முழுமையான வடகிழக்கு பருவமழை இல்லையா? என்ன சாதாரண நிகழ்வு. அடுத்தது தான் நல்ல ஃபோர்ஸாக இருக்கும். அதுதான் கன்னியாகுமரி வரைக்கும் கொண்டு போய் மழைப்பொழிவை கொடுக்கும், நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் மாத இறுதி. அதை விட கூடுதல் மழைங்க நவம்பர் முதல் வாரம். நவம்பர் மழை ஆந்திர பிரதேசம் தெற்கு பகுதி, தமிழ்நாட்டின் வடக்கு பகுதியில் நிறைய மழை, டெல்டாவெல்லாம். நவம்பர் மத்திய பகுதி, நவம்பர் இறுதி, டிசம்பர் முற்பகுதியெல்லாம் ஒட்டுமொத்த டெல்டா மற்றும் வடகடலாம் நிறைய மழை பொழிவை தரப்போகுது. அப்போ என்ன சார், இப்போ உள்ளேயும் தெற்கையும் இருக்காதா? உண்டு. இங்கே நிறைய நிறைய, அங்கே நிறைய, சராசரிக்கு கூடுதல் அப்படி சொல்ல போனால் மழை உண்டு. நிகழ்வுகள் மழை தான். பற்றாக்குறை என்பதற்கு வேலையே இல்லை. இடைவெளி நாட்கள் குறைவு, மழை நாட்கள் அதிகம். பனிப்பொழிவு இடையில வந்தாலும் அப்போ அந்த ஒரு நாள் அந்த இடைவெளி கொடுக்குது பார்த்தீங்களா, அப்போ வரும், அது மழையாகவும் மாறிடும். ஆகவே பனி வந்தால் மழை பெய்யாது என்று நீங்கள் கணக்கிட வேண்டாம். பனி வந்தாலும் பனி மழைக்கு சாதகமாக அமையும். நீராவி காற்று அதிகம் தரையேறும். நீராவி காற்று தரையேறுவதை குளிர்விக்கும் அமைப்பாக அந்த குளிரலை அமையும். அதனால கண்டிப்பாக டிசம்பர் மாதம் விட ஜனவரி மாதம் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை. டிசம்பர் பிற்பகுதியிலிருந்து டிசம்பர் 10 தேதிக்கு மேலெல்லாம் தென் மாவட்டங்களுக்கு, ஜனவரி தென் மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்கள் பெய்தால் வட மாவட்டங்கள் பெய்யாதுன்னு கேட்கக்கூடாது. மன்னார் வளைகுடாவிலே ஒரு நிகழ்வு அமைந்தால் தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யும். கிருஷ்ணகிரி, நீலகிரி வரைக்கும், மைசூரு, பெங்களூர் வரைக்கும். ஆகவே அது அரபிக்கடல் நோக்கி போனால் இன்னும் நல்லாக ஏறி மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவுக்கும் பொழியும். பாருங்க, இப்போ குஜராத்துக்கு போகுது, மகாராஷ்டிரா போனோன்னு செயலிழந்து அது அப்படியே மேற்கு நோக்கி போகணும்னு பார்க்கும் பொழுது அது மண்டலமாக மாறிடுச்சு. மாறிடுச்சு, இன்னும் அறிவிப்பு வரல உங்களுக்கு. பாருங்க, இன்னும் வரும், நல்லா பாருங்க. அன்னைக்கு வங்கக்கடல்ல உருவானது 5:30 மணிக்கு முதல் நாள் மாலையே 5:30 மணிக்கு உருவாயிட்டு மண்டலம். அடுத்த நாள் காலையில தான் அது அறிவிப்பாக வரும். அப்போ தான் அது வந்து புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றாங்க. அதுக்கு எச்சரிக்கை கொண்டு ஏற்றினோடனே கரையும் கடந்துருச்சு, போயிடுச்சு. இப்போ கணித்து முடித்து முடிவெடுத்து அறிவிப்பதற்குள்ளரே அதோட வேலையை காட்டிட்டு போயிடும். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அப்போது ஷார்ப்பாக கவனிச்சுட்டே இருக்கணும். வானிலை இருக்கு.
ஷார்ப்பாக அப்டேட்ஸ் பார்த்துட்டே இருக்கணும். அப்டேட்ஸோட இணைந்திருந்தால் மட்டும்தான் நாம் வந்து எந்த ஒரு திட்டத்தையும் தீட்டிக் கொள்ள முடியும், முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையினுடைய சுருக்கம். ஆக ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் வலுவான மழை இருக்கு, பொங்கலுக்கும் மழை இருக்கு. இந்த ஆண்டு டிசம்பர் ஜனவரி தான் அதிக மழை. நவம்பர்லையும் உண்டு, அக்டோபர்லையும் உண்டு. அக்டோபர்ல கனமழை, நவம்பர்ல மிக கனமழை, அதிக கனமழை, டிசம்பர்ல அதீத மழைப்பொழிவுகள் தென் மாவட்டங்களுக்கும். அப்படி ஜனவரிலையும் மழை தொடரும். இலங்கைக்கெல்லாம் பிப்ரவரிலையும் மழை தொடரும். பிப்ரவரிலையும் இலங்கைக்கு மழை தொடரும். போன வருஷம் பிப்ரவரிலேயே திரும்ப திரும்ப நிகழ்வு மழைப்பொழிவை கொடுத்து இலங்கை அணைகளை நிரப்பி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. பிப்ரவரிலையும் பாதிக்கும் மழை இலங்கைக்கு கொடுத்துட்டே இருந்துச்சு. இலங்கை மக்கள் புரிந்து கொள்ளணும். ஆகவே மழை பொய்த்து விடுமோ என்ற சந்தேக பார்வையில் நீங்கள் பார்ப்பதை தவிர்த்துவிட்டு முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதற்கான, மழைநீரை சேகரிப்பதற்கான, அடுத்த ஆண்டு நாம தண்ணீர் திறப்பதற்கு முன்பே தன் நாற்றெல்லாம் விடுமளவிற்கு அதற்கு தேவையான பண்ணை குட்டைகளை நீரை நிரப்பி, பண்ணை குட்டை ஏற்படுத்தி நீரை நிரப்பி பாதுகாத்திடவும் திட்டமிட்ட வேளாண்மை செய்வதற்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.